சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஈவினிங்ப்பா. பள்ளிகள் திறப்பு பற்றி நாளையோ அல்லது சனிக்கிழமையோ இறுதியான முடிவுகள் வெளியாகிறது. ஓகேங்களா? லாஸ்ட் ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்றாங்க தமிழகத்துடைய பள்ளிக்கல்வித்துறை. காரணம் என்னன்னா, இருக்கா இல்லையா தெரிஞ்சிடும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, மூணு நிமிஷம் பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து தெரியும். தமிழ்நாட்டில் கடந்த ஜூன் ஆறாம் தேதி, அதாவது இன்னைக்கு தான் வந்து பள்ளிகள் திறப்பு திறக்கலான்னு ஃபர்ஸ்ட் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க கவர்மெண்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை வாய்ப்பு இல்லை, வெப்பம் நூத்தி பத்து ஃபாரன்ஹீட் வரைக்கும் சென்னை, வேலூர், ராணிப்பேட் இங்கெல்லாம் வந்து ஏறிச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்றது தேவையில்லாத ஒன்று, சாரி பள்ளிகள் திறப்பு அப்படின்றது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து நினைச்சு என்ன பண்ணாங்க, ஆறாம் தேதி திறக்க வேண்டிய பள்ளிகள் திறப்பை பத்தாம் தேதி வந்து திறந்து வச்சாங்க. இப்ப மீண்டும் வந்து பத்தாம் தேதி திறக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் வெப்பநிலை எப்படி இருக்குது அப்படின்றது தான் இங்க நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து பார்க்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் கூட ஜூன் பத்தாம் தேதி வேணாம்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொன்னாலும் கூட ஒரு சில தரப்பு என்ன சொல்றாங்க, போதுங்க அறுபது நாள் விட்டாச்சு விடுமுறை, இன்னும் எவ்வளவு நாள் வந்து பசங்க வீட்டிலே இருந்தா கெட்டு போயிடுவாங்க அப்படின்றத சொல்ல முடிந்ததை நம்மளால வந்து பார்க்க முடியும். வீட்டிலே இருந்தா கெட்டு போயிடுவாங்க, படிக்க மாட்றாங்க, ஃபோனையே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்ல பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் துரத்தி அடிக்கணுன்ற ஒரு கேங் இருக்கிறாங்க, லீவ் விடணும்னு சொல்லிட்டு ஒரு கேங் இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய பள்ளி கல்வித்துறை ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர் லாஸ்ட் வீக்குக்கும் இந்த வீக்குக்கும் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் பள்ளி கல்வித்துறை அனலைஸ் பண்ணி சாட்டர்டே ஈவினிங் சிக்ஸ் பிஎம்குள்ள அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் டிக்டேட்டட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் வெளியாயிருச்சு. கன்ஃபார்ம். ஏன்னா ஊருக்கு போயிருக்கிறாங்களே, இன்னைக்கு என்னன்னா வியாழக்கிழமை நினைக்கிறேன். ஆமாம், சாரி, வெள்ளிக்கிழமை ஈவினிங்குள்ளேயே அறிவிப்பாங்க, சாட்டர்டேலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை ஈவினிங்னா நாளை மாலைக்குள்ளோ அல்லது சனிக்கிழமை காலைக்குள்ளோ முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்து விடும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்லே இருக்கா இல்லையான்றது நம்ம அஃபிஷியலாக வந்து சொல்லிடுவோம். பட் இருந்தாலும் கூட பதிமூணாம் தேதி திறக்கலாம்ன்ற மாதிரி, ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல் வருதா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே கூட சொன்னாங்க, ப்ரோ நிறைய இடத்துல ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது ப்ரோ, திருவிழாலாம் வருது, ஊர் திருவிழா வருது, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல். நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் வந்துடுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா சாட்டர்டே சண்டே மண்டே மூணு நாள் லீவ் வருது. இப்போ வர வீக் இல்லாமல் அதுக்கு அடுத்த வீக். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில நிறைய லீவ் வரதுனால பள்ளிகள் திறப்ப பத்தாம் தேதியே வந்து திறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்புகள் சொன்னாலும் கூட தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தற்போதைக்கு வேண்டாம் அப்படின்ட்டு பன்னீர்செல்வம் ஏற்கனவே வலியுறுத்தி விட்டார். ஐயா ராமதாஸ் அவர்களும் ஏற்கனவே வலியுறுத்தி, ஃபர்ஸ்ட் ராமதாஸ் ஐயா தான் இதில் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்தது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஓகேங்களா? பள்ளிகள் திறப்பு வேண்டாம், இப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை அது தொடர்றதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துமா, அதாவது விடுமுறை தொடர்றதுக்கான வாய்ப்புகளை இது அதிகப்படுத்துறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் திறப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே லீவ் எல்லாமே வச்சுருவாங்க ப்ரோ. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ தரக்கட்டுமோ தரக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாகவும் ரொம்ப அவங்களுடைய கஷ்டம் அவங்க கஷ்டம் அவங்க கஷ்டம் அவங்களுக்குன்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப விஷயங்களை பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே டெஃபினெட்லி உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிறது. பள்ளிகளுடைய திறப்பு இருக்குமா அல்லது இல்லாமல் போகுமா, என்ன அப்டேட்ன்றத கூடிய விரைவில் நம்முடைய சேனலை நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலோட நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.